வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்று தைப்பட்டத்தில் நாம் காய்கறி சாகுபடியிற்காக எடுத்துக்கொண்ட விதைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீரை விதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தை மாதத்தில் நம்ம ஊன இருக்கிற பார்த்தீங்கன்னா அகத்தி. அடுத்தது பாருங்கள் நண்பர்களே, அவரை. 3 சைஸான அவரை விதை வச்சுருக்கோம். எல்லாமே ஹைபிரிட் ரகம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. அடுத்தது சோளம் நண்பர்களே. அடுத்தது பாருங்க நண்பர்களே, பரங்கி, நாட்டு பரங்கி சிறிய சைஸு. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பரங்கி. அடுத்து பாருங்க நண்பர்களே, கொத்தவரை. அடுத்து மிதி பாகல், பெரிய சைஸு பாகல், நாட்டு பாகல் ரெண்டுமே. ஹைபிரிட் பாகல், 3 வகையான பாகல் விதைகளை எடுத்துக்கொண்டுள்ளோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயறு, பெரும் பயறு. அடுத்தது புடலை, நாட்டு புடலை, நாட்டு வெண்டி விதை, அதையும் எடுத்திருக்கிறோம். இந்த தைப்பட்டத்தில் விதைப்பு செய்யலாம். அடுத்து பாருங்கள் வெண்டி விதை. இது வந்து நம்ம இப்போ ஹைபிரிட்டு தான் எடுத்திருக்கோம். அடுத்த நண்பர்களே பூசணி. இந்த பூசணியும் நாட்டு ரகத்தை சேர்ந்தது தான். அடுத்ததாக பாருங்கள் நண்பர்களே, சுரை. அதுதான் நாட்டு ரகமும் வச்சுருக்கோம். இந்த சுரை செடியானது கொஞ்சம் லேட்டாயிட்டு தற்போது அதையும் முயற்சி செய்து பார்க்கிறோம். அடுத்தது பாருங்கள் நண்பர்களே, வெள்ளரி. இது முன்கூட்டியே நாம் விதைப்பு செய்ய இருக்கிறோம். அதே போல் கூடவே தர்பூசணி, இதுவும் கொஞ்சம் முன்கூட்டியே நடவு செய்ய இருக்கின்றோம். இந்த காய்கறி விதையானது நம் தைப்பட்டத்திற்கு விதைப்பு செய்ய இருக்கிறோம். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.